இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய மாநிலங்கள்ல பீகார் ஒண்ணு. இன்றைய அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய பிரேக்கிங் நியூஸ் என்ன அப்படின்னா, அந்த மாநிலத்துல இடதுசாரி கட்சிகள் 5 தொகுதிகளில் போட்டியிடும் அப்படிங்கிறது ஒரு பிரேக்கிங் நியூஸா அன்னைக்கு வந்திருக்கு. இந்த பீகாரை பத்தி நீங்க பாத்தீங்கன்னா, ஒன்றுபட்ட பீகார்ல 54 தொகுதிகள், ஜார்க்கண்டாக பிரிந்த பிறகு ஜார்க்கண்டுக்கு 14, பீகார்ல 40 தொகுதிகள். இதுதான் அங்க உள்ள நிலைமை. இப்ப இந்த மக்களவை தேர்தலில் 2 அணிகளாக அங்க பிரிஞ்சு நிக்கிறாங்க. ஒண்ணு வந்து இப்ப மாநிலத்திலையும் ஒன்றியத்திலையும் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக ஐக்கிய ஜனதாதள கூட்டணி. இந்த ஐக்கிய ஜனதாதளம் வந்து இப்ப சமீபத்துல இந்த ராஷ்டிரிய ஜனதாதளம் காங்கிரஸோடு இருந்து மாநிலத்துல ஆட்சியில இருந்த நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதாதளம் சமீபத்துல விலகி பாஜகவோட மீண்டும் சேர்ந்தது. அந்த கூட்டணி கிட்டத்தட்ட பேச்சுவார்த்தையை முடிச்சு விட்டதா சொல்றாங்க. எப்படின்னா, பாரதிய ஜனதா கட்சி அங்க 17 இடங்களில் போட்டியிட போய், நிதிஷ்குமார் தலைமையிலான ஐக்கிய ஜனதாதளம் 16 இடங்கள்ல போட்டியிட போகுது. லோக் ஜன்சக்தி, அதாவது ராம்விலாஸ் பாஸ்வானுடைய பையன் சிராக் பாஸ்வான் தலைமையிலான லோக் ஜன்சக்தி 5 இடங்கள்லையும் போட்டியிடும். 2 இடங்கள்ல பிற கட்சிகள் போட்டியிட போகுது. இதுல இந்த ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஓடிட்டே இருக்கு. லோக் ஜன்சக்தியில இருந்து பிரிஞ்சு வந்து பாஜகவோட இணைஞ்சிருந்த கட்சி அவங்க வந்து என்னன்னா அவங்களுக்கு சீட் கிடைக்கல, ஒரு பிரச்சனை ஓட்டு, இவ்வளவுதான். மற்றபடி அங்க கிட்டத்தட்ட அங்க எல்லாம் முடிஞ்சது. வேட்பாளர்கள் பெயர்களை கூட அவங்க வந்து அறிவிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் இதற்கு பிரதான எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய இந்திய கூட்டணியில பேச்சுவார்த்தை இன்னும் முழுமை அடையல. ஆனா தகவல்கள் என்ன சொல்லுது அப்படின்னு சொன்ன, அங்க அந்த கூட்டணிக்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதா தளம் 26 இடங்கள்லையும், காங்கிரஸ் 9 இடங்கள்லையும், CPIML விடுதலை 3 இடங்கள்லையும், CPIM ஒரு இடத்துலையும், CPI ஒரு இடத்துலையும் போட்டியிடும் அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாது. இந்த அறிவிப்பு ஆனா அதிகாரப்பூர்வமா இன்னும் அவங்க சொல்லலை அவங்க. ஆனா ஓகே, இடதுசாரிகளை பொறுத்தவரையில் CPIML விடுதலை 3 தொகுதிகளில் போட்டியிடும் எதிர்பார்க்க, கராகட், அரா, நாலந்தா இந்த 3 தொகுதிகளையும் அவங்க போட்டியிடுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். CPIM பொறுத்த வரைக்கும் ககாரியா மக்களவை தொகுதியில போட்டியிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. CPI பொறுத்த வரைக்கும் பேகுசராய், கடந்த முறையும் அவங்க போட்டியிட்ட தொகுதி இது, பேகுசராய் தொகுதியில அவங்க போட்டியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படும். அதாவது இந்த கடந்த சட்டமன்ற தேர்தலில் இடதுசாரி கட்சிகள் தங்களுடைய இடத்தை மீண்டும் பிடித்தார்கள் அப்படின்னு சொல்ற அளவுக்கு செய்திகள் வெளியாச்சு. சிபிஐஎம்எல் 12 தொகுதியிலையும், சிபிஐஎம் 2 தொகுதிகள்லையும், சிபிஐ 2 தொகுதியிலையும் ஜெயிச்சாங்க சட்டமன்ற தேர்தலில். ஸோ மொத்தம் 16 சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்காங்க. சட்டமன்றத்துல பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை பிரதிபலிக்கிறதுல இதற்கு முன்பு இருந்த சட்டமன்றத்தை விட இந்த சட்டமன்றம் கூடுதல் அக்கறை செலுத்துகிறது அப்படின்னு சொல்ற அளவுக்கு இடதுசாரி கட்சிகளுடைய எம்எல்ஏக்கள் அங்க பணியாற்றிட்டு இருக்காங்க. இப்ப இடதுசாரி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் 5 இடங்கள்ல போட்டியிடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இன்றைக்கு அல்லது நாளை இந்த அறிவிப்பு இருக்கலாம்னு சொல்றேன். ஏன்னா இன்றைக்கு ராஷ்டிரிய ஜனதா தளத்துடைய தலைவர்கள் ஒருத்தரும் முன்னாள் துணை முதல்வருமான தேஜஸ்வி யாதவ் இன்னைக்கு டெல்லி சென்று காங்கிரஸ் தலைவர்ல அவர் சந்திக்கிறார். அவரு இன்று மாலை காங்கிரஸ் கமிட்டி கூடுது. ஒருவேளை அவர்கள் அதற்கான ஒப்புதலை அளித்தால் அறிவிப்பு இன்று இரவு அல்லது நாளை காலையில் வெளியாகலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் 11 தொகுதி கேட்குது, இவங்க 8 தான் தருவோம்னு சொல்றாங்க. இப்படி அந்த கொஞ்சம் பேசிக்கிட்டே இருக்காங்க. பூர்ணியா தொகுதி வந்து யாருக்கு அப்படிங்கிற ஒரு சின்ன இஷ்யூ இருக்கு. இதெல்லாம் இன்று மாலை செட்டில் ஆகிவிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இன்று இரவு அல்லது நாளை காலையில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.